முன்னூறு கோடி மோசடி செய்த கும்பல் குற்றவாளிகளிடமிருந்து கோடிக்கணக்கான பணம் மற்றும் ஆவணங்களை பறிமுதல் செய்த குற்றப்பிரிவு போலீசார். கோவையில் தொழிலதிபரிடம் முன்னூறு கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகளிடமிருந்து சுமார் பனிரண்டு கோடி பணம், நூற்றி நாற்பது பவுன் நகை, நூறு கோடி மதிப்பிலான முக்கிய ஆவணங்களை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கோவையைச் சேர்ந்த சிவராஜ் என்பவர் பீளமேடு பகுதியில் மின் காற்றாலை அலுவலகத்தை நடத்தி வருகிறார். தொழிலதிபரான இவரது அலுவலகத்தில் பணிபுரிந்த பதிமூன்று பேர் சிவராஜுக்கு சொந்தமான சுமார் இருநூறு கோடி ரூபாய் சொத்துக்களுக்கு போலி ஆவணம் தயார் செய்து நூறு கோடி ரூபாய் பணத்தையும் மோசடி செய்துள்ளனர். மோசடி செய்ததை அறிந்த சிவராஜ் கோவை மாநகர மத்திய குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மோசடியில் ஈடுபட்ட வசந்த், சிவகுமார், ஷீலா, திஷா, சக்தி சுந்தர் என மொத்தம் ஐந்து பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதனைத் தொடர்ந்து குற்றவாளிகளை காவலில் எடுத்து விசாரித்த கோவை மாநகர குற்றப்பிரிவு காவல்துறையினர் இன்று குற்றவாளிகளிடமிருந்து சுமார் பனிரண்டு கோடி பணம், நூத்தி நாற்பது பவுன் நகை, நூறு கோடி மதிப்பிலான முக்கிய ஆவணங்களை போலீசார் கைப்பற்றி வங்கிக் கணக்குகளை முடக்கம் செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் நீதிமன்றத்தில் பணம் மற்றும் ஆவணங்களை ஒப்படைத்து மீண்டும் குற்றவாளிகளை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
சேலத்தை பூர்வ பூர்வ இடமாக கொண்ட அஸ்வின் குமார், வசந்த், சிவகுமார் மூன்று பேரும் வேலை தேடி வேலை விஷயம் வேலை தேடி கோயம்புத்தூருக்கு வருகிறார்கள். வருகிற பொழுது சிந்துஜா என்பவர் அறிமுகமாகிறார்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணில் இவங்க அறிமுகமாகிறாங்க. சிந்துஜா மூலியமாக சிவராஜா மீட் பண்ணுறாரு அஸ்வின் குமார். அஸ்வின் குமார் மீட் பண்ண உடனே இவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்காண்டி ரெண்டு பேரும் நான் அப்பாயின்மெண்ட் பண்ண சொல்லி வசந்த சிவாயும் அப்பாயின்மெண்ட் பண்ணிவிட்டு இவங்க கூட சேர்ந்து இவருடைய வீக்னஸை தெரிஞ்சுக்கொண்டு இவருக்கு வந்து இன்கம் டேக்ஸ் பிரச்சனை சரி செய்யணும்னு சொல்லி இவங்க ரெண்டு கை வச்சுக்கிட்டு இவருக்கு எங்கெங்கே பணம் வருகிறது எங்கெல்லாம் இவங்கெல்லாம் டெய்லி இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது. வசந்தும் சிவாவும் இந்தந்த பேங்க்ல பணம் வருதுன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் கொடுத்து இவருடைய பேரில் ஒரு ஃபோர்ஜரி அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி இவருடைய பணத்தை பூரா அந்த அக்கௌண்ட்டுக்கு மாற்றி ஆறு ஃபோர்ஜரி அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுறாங்க. நாலு கம்பெனி பேரில் ரெண்டு வந்து இண்டிவிஜுவல் நேமில் க்ரியேட் பண்ணி எல்லா அமௌண்ட்டையும் அந்த அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அது போக மீதமுள்ள ப்ராப்பர்ட்டியை இவருடைய போலி ஆவணங்கள் தயாரிப்பது இந்த டாக்குமெண்ட்டையும் இவங்க பேருக்கு மாற்றிட்டாங்க. எல்லாமே போலியான செக்கை கொடுத்து அந்த செக்கை வந்து போர்ஜரி அக்கௌண்ட்டை கொடுத்து அந்த பணத்தையும் கேஷாக வித்ட்ரா பண்ணி அந்த ப்ராப்பர்ட்டியோடைய மருத்து வந்து ப்ராப்பர்ட்டி ஒர்த்து வந்து இரநூறு கோடி ரூபா ஒர்த்து. கேஷாக வந்து நாற்பது கோடி ரூபா ட்ரான்ஸ்ஃபர் வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. அறுபது கோடி ரூபா பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க.
சிவராஜ் டு சிவராஜ் அக்கௌண்ட்டில்.
சரி, அதான் இதே சேம் ஒரிஜினல் அக்கௌண்ட்லேருந்து ஃபோர்ஜரி அக்கௌண்ட்டுக்கு பணத்தை மாற்றுறது. இதுதான் இவங்க மூணுடைய வேலை. அதுக்கப்புறம் எப்படி இந்த ஃபேமிலி உள்ள வராங்கன்னா, இந்த கம்பெனி பிரேம் சித்ரா எனர்ஜி இந்த பிரைவேட் லிமிடெட் வந்து காத்தாடி ஆலை, ரெண்டு காத்தாடி ஆலை, அதோட மதிப்பு வந்து பத்து கோடி ரூபா. அந்த காத்தாடி ஆலையில் சிவராஜ், சிவராஜுடைய அம்மா, சிவராஜுடைய பாட்டி பிரேம கோவிந்தசாமி மூணு பேரும் டைரக்டராக இருக்காங்க. அந்த டைரக்டரில் ஃபஸ்ட்டு அஸ்வின் குமார் உள்ளே வந்துட்டு ஒரிஜினல் உள்ளே வந்ததுக்கப்புறம் இவங்களுடைய ஃபேமிலியாக வெளியே தள்ளிட்டு அவங்க ஃபேமிலி அப்படியே உள்ளே கொண்டு போயிட்டு எல்லாம் டைரக்டர் ஆகி அவங்க குடும்பத்தை டைரக்டாக கொண்டு வந்துட்டார். இது ஒரு தனி கேஸு. இது போக அந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் மாற்றினா அது தனி கேஸ் நடந்ததுக்கு. இதில் வந்து கஸ்டடி எடுத்ததில் அன்றைக்கி மூணு பேர் கஸ்டடி எடுத்தாங்க. தீக்ஷா, சீலாதேவி, சக்தி சுந்தர். அதில் வந்து அறுபத்தாறு லட்ச ரூபா பணமும் முக்கியமான ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டிருக்குது. இன்றைக்கி மூணு பேரை கஸ்டடி எடுத்ததில் முப்பத்தெட்டு லட்ச ரூபா பணமும் வங்கியில் வந்து மொத்தம் பதினோரு பதினோரு கோடியே ஐம்பது லட்ச ரூபா முடக்கப்பட்டுள்ளது. முக்கியமான ஆவணங்கள் அனைத்தும் ஒரிஜினலாம் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஏபி வாங்கியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இந்த கஸ்டடி ஒன்றையோட முடிஞ்சிருச்சு.
கோல்டெல்லாம்
கோல்டு வந்து ஒரு நூற்றி அறுபது பவன் நகை வந்து பேங்க் லாக்கரில் இருக்க சீஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
மூணு கோடி.
பணத்தை இருக்கா நாலு நாலு கோடி ரூபா வந்து ஒரு சுரபின்னு ஒரு புள்ளிய கோல்டு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறோம். அந்த பணத்தையும் முடக்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு கஸ்டடி எடுத்ததில் ஃபஸ்ட்டு கஸ்டடி எடுத்தது வந்து மூணு பேர், சீலா, தீக்ஷா, சக்தி சுந்தர். அன்னைக்கு கஸ்டடி எடுத்ததில் வந்து முக்கியமான ஆவணங்கள் அனைத்து ஒரிஜினல் கைப்பற்றப்பட்டுள்ளது. அறுபத்தாறு லட்ச ரூபா ரொக்கமாக பணம் கைப்பற்றப்பட்டுள்ளது. நூற்றி அறுபது பவுன் நகை பேங்க் லாக்கரில் இருக்கிறது. பேங்க் வங்கி கணக்கில் மட்டும் ஏழு கோடி ரூபா முடக்கி வைக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி ரெண்டாவது கஸ்டடி எடுத்ததில் சக்தி சுந்தர், வசந்த், சிவா மூணு பேர் இடத்துல முப்பத்தெட்டு லட்ச ரூபா ரொக்க பணமும் முக்கியமான ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளது. நாலு கோடி ரூபா வந்து புளியன் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ண அதுவும் முடக்கி வைக்கப்பட்டுள்ளது. முக்கியமான ஆவணங்கள் அனைத்தும் கைப்பற்றப்பட்டுள்ளது.